கூட்டமே நீங்க போற இடத்துக்கு கூட்டம் வேண்டான்னா கூட்டம் வராது. ஆனா இந்த தடவை கூட்டம் வரணும். அதாவது உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு வெறி வந்துருச்சு. அதாவது கரூர்ல senthil balaji நடத்தின அந்த திமுகவினுடைய முப்பெரும் விழாவை விட நான் கூட்டத்தை காட்டி காட்டேங்கிற வெறி இருக்கு பாத்தீங்களா? அந்த வெறி உங்க கண்ணை மறைச்சிருச்சு. அதுதான் பிரச்சனை. அரசியல்ல நீங்க ஒரு குழந்தை, புரியுதா? இந்தியால வந்து ஸ்டேட்டு, சென்ட்ரல், பஞ்சாயத்தெல்லாம் ரூல் பண்ணி இந்தியாவிலேயே மிக மூத்த அரசியல்வாதி என்ற கலைஞர் கருணாநிதி அவர்களால் வழிநடத்தப்பட்ட கட்சி. இப்ப அவருடைய மகன் எழுபத்தி ரெண்டு வயது ஆன, எழுபத்தி ரெண்டு வயதுன்னு ஏன் சொல்றேன், வயசுதான் அனுபவம். அந்த அதுல ஐம்பது வருஷத்துக்கு மேல அரசியல் அனுபவம் பெற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சும்மா நீங்க போய் உங்களுக்கு ஸ்டாலின் எதிரி, எனக்கு திமுக தான் எதிரி அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஒரு குழந்தை கூட தான் சொல்லும், அதான் அந்த தாத்தா தான் எனக்கு போட்டி அப்படின்னு. சரி குழந்தை வளருது, சரி ஓடி ஓரமா போய் விளையாடு போ போ அப்படின்னு விரட்டி விடுவாங்க. அந்த மாதிரி விரட்டி விட்டுருவாங்க உங்களை.